Welcome to Shanthi Craft Creations. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். homemade slime தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன தேவைன்னா ஃபெவிகால் எடுத்துக்கிட்டேன். ஒரு பெயிண்ட் ஆப்ஷனல் தான் அது. அப்புறம் வந்து கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் வந்து டிடர்ஜென்ட் பவுடர், சர்ஃப் எக்ஸல் powder தான் எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் சர்ஃப் எக்ஸலும் கொஞ்சம் சால்ட்டும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா அது ரெண்டும் தண்ணியில் மிக்ஸ் ஆகிறதுக்கு நம்ம அதை நல்லா கரைக்கணும். ஓகேங்களா? சாந்தி கிராஃப்ட் கிரியேஷன்ஸை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. என்ன மாதிரி வீடியோ போடலான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸ்லைம் வந்து ரொம்ப ஈஸி தான். பட் வந்து இதில் என்ன ஒரு சின்ன ப்ராப்ளம் வரும்னா, நம்ம வந்து இந்த டிடர்ஜென்ட் பவுடரோட தண்ணி மிக்ஸ் பண்ணும்போது அளவு ரொம்ப கம்மியாக மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் அதிகமாக மிக்ஸ் பண்ணிட்டாலும் நம்ம ஸ்லைமோட அந்த குவாலிட்டி வராமல் போயிடும். ஓகேங்களா? இப்போ வந்து கொஞ்சம் ஸ்மால் குவான்டிட்டி தான் ஃபெவிகால் யூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? கொஞ்சோண்டு ஃபெவிகால் நான் வந்து கலர் வந்து ரெட் கலர் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் அந்த கலர் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஒரு பாதி ஃபெவிகாலோட ஊற்றிக்கலாம். இது 20 ரூபா ஃபெவிகால். நான் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கொஞ்சம் ஒரு 2-3 டீஸ்பூன் தான் எடுத்துப்பேன். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து தேவையான அளவு பெயிண்ட் மிக்ஸ் பண்ணிடலாம் அதில். ஓகேங்களா? பெயிண்ட் மிக்ஸ் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ பெயிண்ட் மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு 2 ட்ராப் இல்லை ஒரு 3 ட்ராப் அந்த தண்ணி விட்டால் போதும். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டதுனால அது அந்த இது வரலன்னு வராமல் போயிடுச்சு. அகைன் நான் ஃபெவிகால் மிக்ஸ் பண்ணதுனால. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து ஒரு ட்ராப் 2-3 ட்ராப் விட்டு இருந்தாலே போதும். பாருங்கள், கொஞ்சம் மாறுது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், அகைன் வந்து ஃபெவிகால் ஊற்றுறேன். ஏன்னா கொஞ்சம் தண்ணியாக போயிடுச்சுன்றதுனால. ஓகேங்களா? ஸோ உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு யாருக்குன்னா ஹாய் சொல்லணுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்கள் பேர், என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்கன்னு மென்ஷன் பண்ணிங்கன்னா அடுத்து போடுற வீடியோவில் நான் ஹாய் சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ இன்னும் கொஞ்சம் ஃபெவிகால் தேவைப்படுது. ஏன்னா அதனால அது ஒட்டுது. ஃபெவிகால் நிறைய ஊற்ற ஊற்ற அந்த இதில் ஒட்டவே ஒட்டாது. அப்படியே எடுக்கும்போது அப்படியே ஒரு ரொம்ப சாஃப்டி டெக்ஸ்சரில் வந்துடும். ஓகேங்களா? பாருங்கள். ஓகேவா? பாருங்கள், ஸ்லைம் நல்லா தான் ஒர்க் ஆகுது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள் எப்படின்னு. ஸோ இன்னும் கொஞ்சம் ஃபெவிகால் ஊற்றான்னு எனக்கு தோணுச்சு. நான் அதனால் அகைன் கொஞ்சம் ஃபெவிகால் ஊற்றி அதை மிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா வந்து ஃபெவிகால் வந்து நிறைய இருக்கணும். ஃபெவிகாலோட குவான்டிட்டி நல்லா இருக்கணும். அப்படி நிறைய இருந்தால் தான் உங்களுக்கு ஸ்லைமோட டெக்ஸ்சர் வந்து ரொம்ப ஸ்மூத்தி ஸ்ட்ரக்சரில் வரும். ஃபெவிகாலோட குவான்டிட்டி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்ட்ரக்சர் வராது. ஓகேங்களா? அங்கே பாருங்கள், சூப்பராக வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ நான் ஃபஸ்ட்டு அந்த கீழே இருக்கிற சேர்த்து எடுக்கிறேன்.
ஸோ இந்த வீடியோ இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye, tatas, bye bye, see you on next video.